ஊதா கலரு ரிப்பன் உனக்கு யாரு என்ற அப்பன் என்ற பட்டி தொட்டியெல்லாம் பிரபலமான பாடலாக மாறிய பாடலின் ரசிகர்களை கவர்ந்த நடிகைதான் sri divya. முதல் படமே அமர்க்களமாக அமைந்ததின் காரணத்தினால் அடுத்தடுத்த படங்கள் இவருக்கு குவிந்தது. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் மூன்று மொழிகளிலும் மிகச்சிறந்த படங்களை நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தை முன்னணி நடிகையாக வர முயற்சி செய்தார். நடிகை sri divya முதல் படத்திலிருந்து முன்னணி நாயகனாக விளங்கும் சிவகார்த்திகேயனோடு ஜோடி போட்டு நடித்ததை அடுத்து காக்கி சட்டை படத்தில் அவரோடு மீண்டும் நடித்தார். இதனை அடுத்து விஷாலுக்கு ஜோடியாக மருது படத்தில் நடித்து ரசிகர்களின் மனதையும் கவர்ந்தார். மேலும் விஷ்ணு விஷாலோடு ஜோடியாக வெள்ளைக்காரதுரை படத்தில் நடித்த இவர் அதர்வாவுக்கு ஜோடியாக ஈட்டி படத்திலும் ஜீவாவுக்கு ஜோடியாக சங்கிலி புங்கிலி கதுவத்தொர போன்ற படங்களிலும் நடித்து அசத்தினார். அத்துடன் பென்சில், பெங்களூர் நாட்கள் போன்ற பல படங்களில் தொடர்ந்து பிஸியாக நடித்து வந்த sri divya திரையுலகில் தற்போது இருக்கும் இடம் தெரியாமல் காணாமல் போன காரணம் என்ன என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? இதனையடுத்து அண்மையில் திரையுலகைச் சேர்ந்த மூத்த பத்திரிகையாளர் செய்யாறு பாலு பேட்டி ஒன்றில் பேசும்போது அவர் நண்பர் யமுனா என்ற குறும்படம் எடுக்கும்போது அதில் நடிக்கும் கதாநாயகியை பார்க்க சென்றதாகவும் அப்போது அந்த படத்தில் நடித்த ஸ்ரீ ரம்யாவின் தங்கைதான் sri divya என்றும் கூறினார்கள். இதனை அடுத்து இவரை சினிமாவில் நடிக்க அழைத்த போது அவருக்கு நடிக்க விருப்பமில்லை என்று மறுத்த நிலையில் சிவகார்த்திகேயனோடு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் மூலம் திரையுலகிற்கு அறிமுகமானார். முதல் படத்திலேயே தன்னுடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்திய இவர் பல பத்திரிகைகள் மற்றும் சாவித்திரி திரையுலகிற்கு கிடைத்து விட்டதாகவும் சொன்னார்கள். அதனை நிரூபிக்கக்கூடிய வகையில் இவருடைய நடிப்பு திரையுலகில் அனைவரையும் மெச்சிக்கொள்ளும்படிதான் இருந்தது. குறைந்த காலத்திலேயே பெருவாரியான ரசிகர்களை பெற்றிருந்த இவர் திடீரென்று திரையுலகை விட்டு காணாமல் போனதற்கான காரணம் குடிப்பழக்கம்தான். அது மட்டுமல்லாமல் இமாம் அண்ணாச்சி வீட்டில் கிரகப்பிரவேசத்தில் குடித்துவிட்டு ஆட்டம் போட்ட இவருக்கு குறுகிய காலத்திலேயே நல்ல புகழ், பணம், பெயர் எல்லாம் கிடைத்ததால் என்ன செய்வது என்று தெரியாமல் சுய கட்டுப்பாடு இல்லாமல் குடிக்கு அடிமையாகிவிட்டார். மேலும் படங்களில் சிறப்பாக நடிக்க முடியாமல் sri divya காணாமல் போக அந்த இடத்தை கீர்த்தி சுரேஷ் வந்து நிரப்பிவிட்டார் என்று உண்மையை செய்யாறு பாலு பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து இந்த விஷயத்தை தெரிந்து கொண்ட ரசிகர்கள் அனைவரும் தனது வளமான எதிர்காலத்தை sri divya தொலைத்து விட்டாரே என்று புலம்பி தவிக்கிறார்கள். இந்த விஷயம் தற்போது இணையத்திலும் வைரலாகி வருகிறது. ஸ்ரீதிவ்யாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.